அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்று அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இம்மை மறுமை வாழ்வை பாழாக்கும் சந்தேகநோய். எவர் ஒருவர் சந்தேகத்திலே ஆழ்ந்து விட்டாரோ அவருக்கு இவ்வுலக மற்றும் மறு உலக வாழ்க்கை பயனற்றதாக, மோசமானதாக, நஷ்டமானதாக ஆகிவிடும். உலக நோய்கள் எல்லாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். ஆனால் இந்த சந்தேகநோய் இருக்கிறதே, இது மறுமை வாழ்வையும் சேர்த்து கெடுத்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நோய், உள்ளத்திலே ஊடுருவி இருக்கக்கூடிய நோய். அத்தகைய நோயை அப்புறப்படுத்தாதவர் வெற்றி பெற மாட்டார். சந்தேகம் என்பது எல்லா விதங்களிலும் வரும். கணவன் மனைவிக்கிடையே சந்தேகம், வியாபாரங்களில தொழிலாளி முதலாளிக்கிடையே சந்தேகம், இப்படி எல்லா தரப்பிலும் சந்தேகங்கள் ஏற்படும். சந்தேகத்தை அறவே புறந்தள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு இறை நம்பிக்கையாளர் சந்தேகத்தை விட்டும் அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும். இறை நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லிக் கொண்டு சந்தேகத்திலே இருந்தவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார் வலன் தஜித லஹும் நஸீரா. நிச்சயமாக இந்நயவஞ்சகர்கள், சந்தேக பேர்வழிகள் நரகத்தின் மிக கீழான அடித்தளத்தில் தான் இருப்பார்கள். அவர்களுக்கு உதவியாளராக எவரையும் நீர் காண மாட்டீர். வேடதாரிகள், நம்பாமல் நம்பியதாக பொய் சொல்லக்கூடியவர்கள், சதாவும் சந்தேகத்திலேயே ஆழ்ந்து கிடப்பவர்கள். சந்தேகப்படுகிறார்கள். உலக ரீதியான விஷயங்களிலே சந்தேகப்படுவதோடு அல்லாஹுவை குறித்து, அல்லாஹுடைய மார்க்கத்தை குறித்து, அவன் அனுப்பி வைத்த வேதங்களை, இறக்கி வைத்த வேதங்களை குறித்து அந்த வேதங்கள் வழங்கப்பட்ட இறை தூதர்களை குறித்து இப்படி பலவிதத்திலும் சந்தேகம் அடையக்கூடியவர்கள் தான் நரகத்தின் அடித்தளத்திலே இருப்பார்கள். சந்தேகத்திற்கு வேலையே இல்லை. அறிவுபூர்வமாக வேத ஆதாரங்கள் நிச்சயமாக ஒரு மனிதன் நம்பிக்கை கொண்ட அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய பாக்கியங்களை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஷைத்தான் நம்முடைய இரத்த நாளங்களில் எல்லாம் ஓடக்கூடிய ஷைத்தான் எல்லா விதத்திலும் நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி நம்மை இம்மை வாழ்க்கை வெற்றியை அடைய விடாமல் தடுத்து விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே 22வது அத்தியாயம் 5வது வசனத்திலே இவ்வாறு கூறுகிறான். யா அய்யுஹன் நாசு இன் குன்தும் ஃபீ ரைபின் மினல் பஅஸி வ இன்னா ஹலக்னாகும் மின் துராபின் சும்ம மின் நுத்ஃபத்தின் சும்ம மின் அலகத்தின் சும்ம மின் முதுஅத்தின் முகல்லகத்தின் வ கைரி முகல்லகத்தின் லினுபய்யின லக்கும் ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا. மனிதர்களா, இறுதி தீர்ப்புக்காக நீங்கள் மீண்டும் எழுப்பப்படுவது பற்றி சந்தேகத்தில் இருந்தீர்களானால் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்களை முதலில் மண்ணிலிருந்தும் பின்னர் இந்திரியத்திலிருந்தும் பின்பு அலக்கிலிருந்தும் பின்பு உருவாக்கப்பட்டதும் உருவாக்கப்படாததுமான தசைக்கட்டிலிருந்தும் நாம் படைத்தோம். உங்களுக்கு விளக்குவதற்காகவே இதனை விவரிக்கின்றோம். மேலும் நாம் நாடியவற்றை ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கர்ப்பப்பையில் தங்கச் செய்கிறோம். பின்பு உங்களை குழந்தையாக வெளிப்படுத்துகிறோம். பின்பு நீங்கள் உங்களுடைய வாலிபத்தை அடைகிறீர்கள். அன்றியும் இதனிடையில் உங்களில் சிலர் மரணமடைந்து வருபவர்களும் இருக்கின்றார்கள். ஜீவித்து வாழ்ந்து அறிவு பெற்ற பின்னர் ஒன்றுமே அறியாத மக்களைப் போல ஆகிவிடக்கூடிய தளர்ந்த வயது வரை விட்டு வைக்கப்படுபவர்களும் இருக்கின்றார்கள். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனிலே கூறிவிட்டு கூறுகின்றான், வதரல் அர்த ஹாமிதத்தன் ஃபைதா அன்ஸல்னா அலைஹல் மா அஹ்தஸத் வரபத் வஅம்பதத் மின் குல்லி ஸௌஜின் பஹீஜ் ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير.
பூமியை பார்க்கின்றீர்கள், எப்படிப்பட்ட பூமியை? இறந்து வறண்டு தரிசாய் கிடக்கும் பூமியை பார்க்கின்றீர்கள். அதன் மீது நாம் மழை நீரை பொழிய செய்வோமானால் அது பசுமையாகி வளர்ந்து அழகான ஜோடி ஜோடியான பல வகை புற்பூண்டுகளை முளைப்பிக்கின்றது. இது ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் அவனே உண்மையானவன், நிலையானவன். நிச்சயமாக அவனே மரணித்தோரை உயிர்ப்பிக்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவன்தான் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவன் என்பதனால் وَأَنَّ السَّاعَةَ آتِيَةٌ لَا رَيْبَ فِيهَا وَأَنَّ اللَّهَ يَبْعَثُ مَنْ فِي الْقُبُورِ. மறுமைக்குரிய வேலை நிச்சயமாக வரும், இதில் சந்தேகமே இல்லை. சமாதிகளில் இருப்போரை நிச்சயமாக அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவார். ஆக இவ்வளவு தூரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக மறுமை இருக்கிறது, அதில் சந்தேகமே இல்லை. உங்களை இவ்வாறு இவ்வாறெல்லாம் படைத்திருக்கிறோம், இவ்வாறு வாழச் செய்திருக்கிறோம் என்றெல்லாம் கூறி நம்பிக்கையை நமக்கு அதிகப்படுத்துவதற்காக அல்லாஹ் கூறுகின்றார். ஆனால் ஷைத்தான் என்ன செய்வான்? மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். பதுங்கி இருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவனின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் நாம் பாதுகாவல் தேட வேண்டும். ஏனென்றால் அவ்வாறு அவன் தீங்குகளை சந்தேகங்களை உண்டாக்கி நம்மை ஈமானற்றவர்களாக இறை நம்பிக்கையற்றவர்களாக ஆக்கி விடுவான். பதுங்கி இருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவன் தீங்கை விட்டும் இறைவனிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அவன் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குகிறான். இத்தகையோர் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கின்றார்கள் என்று குர்ஆனின் இறுதி அத்தியாயத்திலே ஒரு மூன்று வசனங்கள், இறுதி வசனங்களிலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். ஆகையினால் அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மறுமை நாள் வந்தே தீரும், சந்தேகமே இல்லை. இன்ன ஸாஅத லஆத்தியத்துன் லா ரைப ஃபீஹா வலாக்கின் அக்ஸர அன்-நாஸி லா யுமினூன். விசாரணைக்குரிய தீர்ப்பு நாள் நிச்சயமாக வந்தே தீரும், அதில் சந்தேகமே இல்லை. எனினும் மனிதர்கள் பெரும்பாலோர் இதில் நம்பிக்கை கொள்வதில்லை. எதனால் நம்பிக்கை கொள்வதில்லை? அவர்களுக்கு சந்தேகம் இருக்குமா இருக்காதா? மரணத்திற்கு பிறகு கபரை யார் பார்த்து வந்தது? மறுமையை யார் பார்த்து வந்தது? இது சொல்லப்படுகிறதே தவிர படைத்தவனால் சொல்லப்படுகிறது. உண்மையே பேசிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட குர்ஆனிலே சொல்லப்படுகிறது. இருப்பினும் சந்தேகப்படுபவர்கள் என்ன செய்வார்கள்? சந்தேகப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். சந்தேகமே இல்லை, இது வேதம்.
இரையச்சமுடையவர்களுக்கு இது நேர்வழி காட்டும். சந்தேகம் கிடையாது. ஆனாலும் சந்தேகப்படக்கூடியவர்கள் இல்லாமல் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளியதிலே அவர்கள் சந்தேகப்பட்டார்கள். وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَى عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. நம்முடைய அடியார் மீது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் இறக்கிய இந்த குர்ஆனிலே நீங்கள் சந்தேகப்படுகிறீர்களா? சந்தேகப்படுங்கள். அந்த சந்தேகத்திலே உண்மையாளர்களாக இருங்கள், உறுதியாக இருங்கள், அல்லாஹ்வை விட்டு விடுங்கள், உங்களுக்கு வேண்டிய அனைவரையும் அழைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள். அல்லாஹ் சொல்கிறார், சந்தேகப்படுபவர்களே சந்தேகப்படுங்கள், அதிலே உண்மையாளர்களாக உறுதியாளர்களாக இருங்கள். அரபி மொழியிலே பாண்டித்துவமிக்க பண்டிதர்கள், அறிஞர் பெருமக்கள் அத்தனை பேரையும் அழைத்து வைத்துக் கொண்டு இது போன்ற ஒரு சிறிய சூறாவை கொண்டு வா. ஃபஇல்லம் தஃஅலு வலன் தஃஅலு, அப்படி நீ செய்யாவிட்டால் எவ்வளவுதான் உன்னால் முயற்சி செய்தாலும் செய்யவே முடியாது, கொண்டு வரவே முடியாது என்கிறான் அல்லாஹ். சவாலாக சொல்லுகிறான். 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் விடுத்த சவால் எவரும் ஏற்க இயலவில்லை, முடியவில்லை. இன்னா ஆதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். ஒரு அத்தியாயம், சிறிய சூரா, 3 வசனம். இதையாவது உன்னால் கொண்டு வர முடிகிறதா? முடியவே இல்லை. முயற்சி செய்தாய், தோற்று போனாய். அப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? ஃபத்தகுன்னார் அல்லத்தி வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா உஇத்தத் லில் காஃபிரீன். சந்தேகப்பட்டாய், அனைவரையும் அழைத்து வைத்துக் கொண்டு முயற்சி செய்தாய், தோற்று போனாய். இப்பொழுது நீ செய்ய வேண்டியது மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்பை பயந்து கொள். நிராகரிப்பவர்களுக்காக, சந்தேகப்படுபவர்களுக்காகவே அது தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே அன்பானவர்களை, கிஞ்சிற்றும் நம்மிலே சந்தேகம் வந்துவிடக் கூடாது. இந்த வேதத்தை குறித்து சொல்லும் போது தன்சீலுல் கிதாபி லா ரைப ஃபீஹி மின் ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இறைவனிடமிருந்து அருளப்பட்டுள்ளது வேதம் என்பதில் சந்தேகமே இல்லை. அகிலங்களின் இறைவனிடமிருந்து அருளப்பட்டுள்ளது இந்த வேதம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆக இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நெடுகிலும் கூறுகின்றான். ஹுவல்லதீ ஹலகக்கும் மின் தீனின் சும்ம கதா அஜலா வ அஜலும் முஸம்ம இன்தஹு சும்ம அன்தும் தம்தரூன். அவன்தான் உங்களை களிமண்ணிலிருந்து படைத்து பின்னர் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தவணையையும் ஏற்படுத்தியுள்ளான். இன்னும் உங்களை கேள்வி கணக்கிற்கு எழுப்புவதற்காக குறிக்கப்பட்ட தவணையும் அவனிடமே உள்ளது. அப்படி இருந்தும் நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் நெடுகிலும் இவ்வாறு சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். நம்பிக்கை கொள், அந்த நம்பிக்கை உனக்கு நற்பலன்களை இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுத் தரும். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாசி லியௌமின் லா ரைப ஃபீ இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத். எங்கள் இறைவா, நிச்சயமாக நீ மனிதர்களை எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லாத ஒரு நாளில் ஒன்று சேர்ப்பவனாக இருக்கின்றாய். நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான் என்றும் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். யார் சந்தேகத்தை தூக்கி போட்டுவிட்டு அல்லாஹுவை உறுதியாக நம்பிக்கை கொண்ட அந்த நல்லடியார்கள் இவ்வாறு பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் போரின் போது கடுமையான பசி காரணமாக மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொன்னார்கள், சில ஒட்டகங்களை நாம் அறுத்து சாப்பிடவும் அவற்றின் கொழுப்புகளை உருக்கி எண்ணெய் எடுத்துக் கொள்ளவும் செய்வோமே என்று கேட்டனர். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சம்மதித்தார்கள். ஆனால் அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இவ்வாறு நீங்கள் செய்ய அனுமதித்தால் வாகன பிராணிகள் குறைந்துவிடும், இதை விடுத்து மக்களிடம் எஞ்சியுள்ள மிஞ்சியுள்ள உணவுப் பொருட்களை கொண்டு வர சொல்லுங்கள், பின்னர் அவற்றில் பெருக்கம் ஏற்பட, பரக்கத்து ஏற்பட, அபிவிருத்தி ஏற்பட அவர்களுக்காக பிரார்த்தியுங்கள், அல்லாஹ் அதில் பெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று கூறிவிட்டு ஒரு தோல் விரிப்பை கொண்டு வந்து விரிக்கச் சொன்னார்கள். பிறகு மக்களிடம் உள்ளதையெல்லாம் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவுடன் அதிலே அபிவிருத்திக்காக அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பிரார்த்தித்தார்கள். யா அல்லாஹ், இதை அபிவிருத்தி நிறைந்த உணவாக நிறைய ஆக்கிவிடு என்று. அதே போல அவர்களுக்கு அது வயிறு நிரம்ப சாப்பிட்ட பிறகும் பைகளில் எல்லாம் அள்ளி வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அது எஞ்சியது, மிஞ்சியது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் நான் அல்லாஹ்வின் தூதர் என்றும் உறுதி கூறுகிறேன். இவ்விரண்டு உறுதிமொழிகளையும் சந்தேகம் கொள்ளாமல் நம்பிய நிலையில் அல்லாஹ்வை சந்திக்கும் எந்த அடியாரும் சொர்க்கத்தை விட்டும் தடுக்கப்பட மாட்டார். வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, எவரும் இல்லை அல்லாஹ்வை தவிர. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்புவதாக சொல்லி, இவ்வாறு யாரெல்லாம் நம்புகின்றார்களோ சந்தேகம் இல்லாமல், அதையும் சொல்கிறார்கள், இவ்விரண்டு உறுதிமொழிகளையும் சந்தேகம் கொள்ளாமல் நம்பிய நிலையில் அல்லாஹ்வை சந்திக்கும் எந்த அடியாரும் சொர்க்கத்தை விட்டும் தடுக்கப்பட மாட்டார். அப்படியானால் நமக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு காலாக இருந்து விடக்கூடாது. உறுதியான நம்பிக்கை நமக்கு வேண்டும். அப்படி நம்பிக்கை இருந்தால்தான் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கத்தை தருவார். மோமின்களே, சந்தேகமான பல எண்ணங்களிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள்.
ஏனெனில் நிச்சயமாக எண்ணங்களில் சில பாவங்களாக இருக்கும். பிறர் குறைகளை நீங்கள் துருவி துருவி ஆராய்ந்து கொண்டிருக்காதீர்கள். அன்றியும் உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் எவராவது தம்முடைய இறந்த சகோதரனின் மாமிசத்தை புசிக்க விரும்புவாரா? இல்லை, அதனை நீங்கள் வெறுப்பீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள். நிச்சயமாக பாவத்திலிருந்து மீள்வதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்பவன் மிக்க கிருபை உடையவன். இவ்வாறெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தேகம் கொள்ளாதீர்கள், எண்ணத்தினாலே சந்தேகம் கொள்ளாதீர்கள், எந்த நிலையிலும் சந்தேகம் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அந்த சந்தேகம்தான் நம்மை அழிக்கக்கூடியது, நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கக்கூடியது, நம்மை நிம்மதியாக இருக்க முடியாத அளவுக்கு செய்யக்கூடியது. ஒரு கவிஞன் சொன்னான், மான அபிமானங்களை மறைவாக்கும், நல்ல மாண்புடைய மக்களை மடையராக்கும், வீணான யோசனைக்கே இடமாக்கும், பல விபரீத செயல்களை விளைவாக்கும் இந்த சந்தேகம் என்று. ஆக அப்படிப்பட்டதாக இந்த சந்தேகம் இருக்கின்றது. குடும்பத்திலே குழப்பங்கள் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக இந்த சந்தேகம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃதிகாஃப் இருக்கும்போது சபியா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முஃமினீன் அவர்களை பார்க்க சென்றதாக சொல்லுகிறார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துவிட்டு வெளியே வரப்போகிறார்கள். அவர்களை கொண்டு வந்து விடுவதற்காக அந்த பள்ளி வாயில் வரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அப்பொழுது இரண்டு அன்சாரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய மனைவியாரையும் பார்த்தவுடன் இருளாக இருக்கிறது. அவர்கள் வேகமாக நடை கொஞ்சம் வேகப்படுத்துகிறார்கள். உடனே சலாம் சொல்லி இருவரையும் வரவழைத்தார்கள். வாங்க, இது என்னுடைய மனைவி சபியா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ்வுடைய தூதரை, நாங்கள் உங்களை சந்தேகப்படுவோமா என்று. இல்லை, இரத்த நாளங்களில் எல்லாம் கலந்து ஓடக்கூடியவனாக ஷைத்தான் இருக்கின்றான். ஏதாவது ஒரு எண்ணத்தை உங்களிடையே போடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் தெளிவுபடுத்தினேன் என்று சொன்னார். ஆக இந்த சந்தேகங்கள் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூமின்களே, சந்தேகமான பல எண்ணங்கள் இருந்தும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சந்தேகம் கொள்வது குறித்து நான் உங்களை எச்சரிக்கின்றேன். ஏனெனில் சந்தேகம் கொள்வது பெரும் பொய்யாகும். சந்தேகம் என்பதே பெரும் பொய்யாகும். பிறரை பற்றி துருவி துருவி கேட்காதீர்கள், அவர்களின் அந்தரங்கம் பற்றி ஆராயாதீர்கள். நீங்கள் வாழ்வதற்காக பிறர் வீழ வேண்டும் என போட்டியிட்டுக் கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், கோபம் கொள்ளாதீர்கள், பிணங்கிக் கொள்ளாதீர்கள். மாறாக அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு காட்டுவதில் சகோதரர்களாக இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் 5006வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே முதலாவதாக சொல்லக்கூடிய அந்த தீய பண்பாக சந்தேகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, எந்த நிலையிலும் நாம் சந்தேகத்தின் பக்கம் போய்விடவே கூடாது. ஏனென்றால் நிச்சயமாக சந்தேகம் கொள்பவர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு நிம்மதியே இருக்காது, அவர்களுக்கு மகிழ்ச்சியே இருக்காது, அவர்களுக்கு எல்லா விதமான துன்பங்களும் நேருமே தவிர சந்தேகத்தால் எந்த விதமான ஒரு பயனும் நிச்சயமாக அமைந்து விடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். ஆரம்பமாக கூறும்போது இறை நம்பிக்கையாளர்களை பற்றி கூறுகின்றான். அதற்கு அடுத்து கூறும்போது காபிர்களை பற்றி கூறுகின்றான். அதற்கு அடுத்து கூறும்போது முனாஃபிக்குகளை பற்றி கூறுகின்றான். அவர்களை குறித்து தான் அதிகமாக கூறுகின்றான். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். அலிஃப் லாம் மீம், இது அல்லாஹ்வின் திருவேதமாகும், இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை, பயபக்தியுடையவருக்கு இதை நேர்வழி காட்டும். அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமுன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். பயபக்தியுடைய அவர்கள், நம்பிக்கையாளர்களான அவர்கள் புலன்களுக்கு அப்பாற்பட்ட மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள், அதிலே சந்தேகப்பட மாட்டார்கள். மறுமை குறித்து, வானவர்கள் குறித்து, கியாம நாள் குறித்து எல்லாவற்றையும் அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். தொழுகையையும் கடைபிடிப்பார்கள். இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழியில் செலவு செய்வார்கள். வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக வபில் ஆகிரத்தி ஹும் யூகினூன். இறை தூதரை, இன்னும் அவர்கள் உமக்கு அருளப்பெற்ற வேதத்தின் மீதும் உமக்கு முன்னர் அருளப்பட்டவற்றின் மீதும் நம்பிக்கை கொள்வார்கள். இன்னும் ஆகிரத்தை மறுமையை உறுதியாக நம்புவார்கள். உலாய்க அலைஹிம் உலாய்க அலா ஹுதம் மின் ரப்பிஹிம் வ உலாய்க ஹுமுல் மஃப்லிஹூன். இவர்கள்தான் தங்கள் இறைவனின் நேர்வழியில் இருப்பவர்கள், மேலும் இவர்களே வெற்றியாளர்கள் என்று நம்பிக்கையாளர்களை பற்றி சொல்லிவிட்டு நிராகரிப்பவர்கள். அவன் நம்பவே இல்லை, சந்தேகம்லாம் கிடையாது, சந்தேகம் இல்லாமல் அவன் நம்பவே இல்லை. ஒரு பக்கம் நம்பிக்கை, இன்னொரு பக்கம் சந்தேகம். இதான் முனாஃபிக்குத்தனம். இவன் நிராகரிப்பவன். இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். நிச்சயமாக காபிர்கள் நிராகரிப்பவர்களை நீர் எச்சரித்தாலும், அச்சமூட்டி எச்சரித்தாலும் சரி, அல்லது எச்சரிக்காவிட்டாலும் சரி, அவர்கள் ஈமான் கொள்ளவே மாட்டார்கள். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி குறிப்பிட்டு விட்டு இந்த முனாஃபிகளை பற்றி தான் அதிகமாக சொல்கிறார். நாங்களும் நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மற்றவர்களை ஏமாற்றுவதற்காகத்தான் நம்பிக்கை கொண்டது போல நடிக்கிறார்கள். அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர அல்லாஹுவையோ இறை நம்பிக்கையாளர்களையோ ஏமாற்ற முடியாது. உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்ல. இவ்வாறு கூறிவிட்டு சொல்லுகிறான், யுகாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். அவர்கள் அல்லாஹ்வையும் இறை நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர வேறில்லை. எனினும் அவர்கள் இதை உணர்ந்து கொள்கிறார்கள் இல்லை. ஃபீ குலூபிஹிம் மரதும் ஃபஸாதஹும் அல்லாஹு மரதா வலஹும் அஸாபுன் அலீமம் பிமா கானூ யக்திபூன். அவர்களுடைய இதயங்களில் ஒரு நோய் உள்ளது, அதுதான் சந்தேகம். அவர்களுடைய இதயங்களில் ஒரு நோய் உள்ளது. அல்லாஹ் அந்த நோயை, அந்த சந்தேக நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கி விட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லும் காரணத்தால், நம்பிக்கை கொண்டது போல் நடித்து பொய் சொல்லுகிறார்களே, அந்த காரணத்தால் அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆக ஆரம்பத்திலேயே சூரத்துல் பக்கராவிலேயே ஒரு 3 வசனங்கள் 4 வசனங்கள் இறை நம்பிக்கையாளர்களை பற்றியும் காபிர்களை பற்றியும், இறுதியாக அதிகமாக முனாஃபிக்குகளை, சந்தேகம் கொண்டவர்களை பற்றியும் அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே கெஞ்சிட்டும் நம்மிலே சந்தேகம் வந்துவிடக்கூடாது. எந்த நிலையிலும் சந்தேகம் வந்துவிடக்கூடாது. சந்தேகத்தை ஷைத்தான் ஏற்படுத்தினால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி இடது பக்கமாக எச்சில் வெளிவராமல் லேசாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி 3 முறை துப்ப வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இவ்வாறெல்லாம் சொல்லி சந்தேகத்திலிருந்தும் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் சந்தேகத்தின் சாயல் கூட நம்மீது பட்டு விடாதவாறு உறுதியான நம்பிக்கை உள்ள நன்மக்களாக இம்மை வெற்றியையும் மறுமை வெற்றியையும் அடையக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று.